Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பாகம் 2. முன்கதை சுருக்கம். உஜ்ஜயினி பட்டினத்தை போஜராஜன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அரசன் தன்னுடைய குடிமக்களின் நலனில் அக்கறை கொண்டு அறம் தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு உறுதுணையாக நீதிவாக்கியர் என்ற அமைச்சர் இருந்தார். ஒருமுறை அரசனிடம் குடிமக்கள் வந்து காட்டு விலங்குகளால் தங்களுக்கு துன்பம் ஏற்படுகிறது என்று குடிமக்கள் அரசனிடம் முறையிடவும், அரசன் குடிமக்களின் தொந்தரவு நீக்குவதற்காக படைகளை திரட்டி கொண்டு காட்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்றான். காட்டு விலங்குகளை வேட்டையாடி களைப்புற்றிருந்த தருணத்தில் களைப்பு நீங்குவதற்கும் தாகசாந்தி செய்து கொள்வதற்கும் ஒரு இடத்தை தேடினார்கள். அப்போது சரவணப்பட்டன் என்பவரது விவசாய நிலத்தில் பயிர்கள் அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்தது. பயிர்களை பறவைகளிடமிருந்து காப்பதற்காக ஒரு பரண் அமைத்து அந்த பரணின் மீது சரவணப்பட்டன் நின்று கொண்டிருந்தான். அரசரும் அரசருடைய பரிவாரங்கள் செல்வதை பார்த்த சரவணப்பட்டன், அரசே, தங்கள் முகம் வாடி இருக்கிறது, களைப்பாக இருக்கிறது. என்னுடைய தோட்டத்திலுள்ள கனிகளை பறித்து தின்னுங்கள், தாகசாந்திக்கு கிணற்றில் இருக்கும் நீரை குடித்து கொள்ளுங்கள் என்று கூறினான். பரணை விட்டு கீழே இறங்கியதும் என்னுடைய தோட்டத்தை நாசம் செய்கிறீர்கள் என்று அரசனிடம் வாதிட்டான். அரசன் பல தோட்டத்திலிருந்து வெளியே செல்லும் போது மீண்டும் பரண் மீது ஏறி, ஏன் செல்கிறீர்கள், வந்து பழங்களையும் கதிர்களையும் உண்ணுங்கள் என்று மறுபடியும் கூப்பிட்டான். இந்த விசித்திரத்தை கண்ட அரசன் சரவணப்பட்டனிடமிருந்து அந்த நிலத்தை தானே வாங்கி கொண்டு சரவணப்பட்டனுக்கு அதிகப்படியான வெகுமதிகளை வழங்கினான். பரண் இருந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கே 32 படிகளுடன் அழகிய பதுமைகள் உடைய நவரத்ன சிம்மாசனம் இருந்தது. அசைத்து கூட பார்க்க முடியாத சிம்மாசனத்தை மந்திரி நீதிவாக்கியரின் ஆலோசனைப்படி அதற்குண்டான பூஜை முறைகளை செய்து சிம்மாசனத்தை வெளியே எடுத்து வைத்தார்கள். பெரியோர்களின் சொல்லை கேட்டு நடந்தால் பெரும் சிக்கல்கள் வராமல் தவிர்க்கலாம் என்பதற்காக பகுசுருதன் என்ற மந்திரி நந்தன் என்ற மகாராஜனை பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து எவ்வாறு காப்பாற்றினார் என்பதை பற்றின கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். விசாலை என்ற நகரை நந்தன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். மிகுந்த உடல் வலிமையுடனும் போர் பயிற்சிகளில் சிறந்தவனாகவும் எதிரிகள் அஞ்சி நடுங்கும்படியாகவும் குடிமக்களுக்கு துன்பம் வராமலும் காத்து நல்லாட்சி புரிந்து வந்தான். மன்னன் நல்லாட்சி புரிவதற்கு பக்க துணையாக இருந்தவன் பகுசுருதன் என்ற மந்திரி ஆவான். மன்னனின் மனைவி பெயர் பானுமதி.
அளவில்லா அழகுடையவள். உடல் அமைப்பில் கட்டுக்கடங்காத வசீகரத்தை உடையவள். எப்படிப்பட்ட மன கட்டுப்பாடு உடையவர்களையும் சலனம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உடல் வனப்பும் அழகும் உடையவளாக விளங்கினாள். மன்னனுக்கு ஜெயபாலன் என்றொரு மகன் இருந்தான். அவன் 36 வகை ஆயுதங்களை சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றல் உடையவனாக இருந்தான். அரசன் மனைவியின் அழகில் மயங்கி எப்பொழுதும் தான் இருக்கும் இடத்திலெல்லாமே மனைவியும் இருக்கச் செய்தான். அரசவை ராஜசபையில் முக்கியமான விஷயங்கள் ஆலோசிக்கும் போது கூட தனது மனைவியை பக்கத்தில் அமர்த்திதான் இருப்பான். மற்றவர்கள் அரசனிடம் பேசுகிறார்களோ இல்லையோ, ராணியின் அழகிலும் உடல் வனப்பிலும் மயங்கி இருப்பார்கள். இப்படி அரசன் எப்பொழுதும் ராணியை தன் அருகிலேயே அமர்த்தி இருப்பது அரசனுக்கு நல்லதல்ல என்று பகுசுருத மந்திரி யோசிக்கலானான். அரசனிடம் இந்த விஷயத்தை எப்படியாவது சொல்லிவிட வேண்டும் என்று காலம் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு சமயம் அதற்கான காலம் வந்தவுடன் மந்திரி அரசனிடம் தன்னுடைய மனதில் உள்ளதை சொல்லிவிட்டான். அரசனும், என் மனைவியின் மீது நான் அளவற்ற அன்பு வைத்திருக்கிறேன். அவள் இல்லாமல் என்னால் ஒரு வினாடி கூட இருக்க முடியாது. வேறு ஏதேனும் உபாயம் இருந்தால் சொல்லுங்கள் என்று கூறினான். மந்திரி சற்று நேரம் யோசித்துவிட்டு ஒரு நல்ல சித்திரக்காரனை வரவழைத்து ராணியின் உருவத்தை ஒரு திரைச்சீலையில் வரைந்து உங்களுக்கு முன்னால் உள்ள சுவற்றில் மாட்டிவிட்டால் நீங்கள் அந்த ஓவியத்தை பார்க்கும்போது ராணியை பார்ப்பது போலவே இருக்கும். ராணியை விட்டு விலகி இருப்பது போன்ற எண்ணம் வராது. அதனால் மற்ற விஷயங்களெல்லாம் ஒழுங்காக நடக்கும் என்றார். இந்த யோசனை அரசனுக்கும் பிடித்திருந்ததால் ஒரு நல்ல சித்திரக்காரனை வரச் சொன்னார்கள். சித்திரக்காரனை மந்திரி அழைத்து வந்தார். சித்திரக்காரன் அரசனிடம் சொன்னான், அரசே, நான் யாரை ஓவியம் வரைய வேண்டுமோ அவரை ஒரு முறை நான் நேரில் பார்க்க வேண்டும் என்றான். அரசனும் சித்திரக்காரனை ராணி இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்று ராணியை பார்க்கச் செய்தான். பின்பு சித்திரக்காரன் ராணியினுடைய ஓவியத்தை வரையத் தொடங்கினான். ஓவியம் வரைந்து முடிந்ததும் ஓவியத்தை பார்த்தால் அச்சு அசலாக ராணி எவ்வாறு இருப்பாரோ அப்படியே இருந்தது. ஓவியக்காரனுக்கு பெருமை தாளவில்லை. என்னை விட சிறந்த ஓவியன் யாரும் இல்லை என்கிற கர்வத்திலிருந்தான். அந்த சமயத்தில் அரசகுந்தர் அங்கு வந்தார். அவரிடம் கர்வத்துடன் என்னை போல் ஓவியம் எவராலும் வரைய முடியாது என்கிற எண்ணத்தில் பேச சதானந்தர் சொன்னார், நீ இருப்பதை அப்படியே வரைந்து விட்டாய், அதில் நீ சிறந்தவன்தான். ஆனால் உண்மையில் இந்த ஓவியம் தத்ரூபமானதாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒன்றை நீ குறிப்பிட மறந்துவிட்டாய். உடனே சித்திரக்காரன் சதானந்தரிடம், சுவாமி, நான் என்ன விஷயத்தை விட்டுவிட்டேன் என்பதை சொல்ல வேண்டும் என்று கேட்க, ராணியின் இடது தொடையில் எள்ளு போன்ற ஒரு மச்சம் உண்டு, அதை நீ தத்ரூபமான உயிரோவியத்தில் குறிப்பிட மறந்துவிட்டாய் என்றார்.
சதானந்தர் சொன்னதை கேட்ட அரசன் குரு சொன்னதில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள விரும்பினான். அதனால் அரசியும் தானும் தனிமையில் இருக்கும்போது தனது சந்தேகத்தை தீர்த்து கொண்டான். சதானந்தர் சொன்னது போல இடது தொடையில் மச்சம் இருப்பதை அறிந்து கொண்டான். அதனால் அரசனுக்கு அரசி மீதும் சதானந்தர் மீதும் சந்தேகம் ஏற்பட்டது. அரசன் பலவாறாக யோசித்த பிறகு தனக்கு நண்பனும் மந்திரியுமான பகுசுருதனை அழைத்து தனது மனதில் உள்ள சந்தேகத்தை விவரமாகச் சொன்னான். மந்திரியும் அரசனுடைய அப்போதைய புத்திக்கு தகுந்தவாறு அந்த சமயத்தில் அரசனுக்கு சமாதானம் சொன்னான். அரசன் தன்னுடைய மந்திரியான பகுசுருதனிடம் குரு சதானந்தருக்கு மரண தண்டனை அளிக்க வேண்டும், அதை உடனே நிறைவேற்று என்று கூறினான். அப்படியே ஆகட்டும் என்று மந்திரி சொல்லிவிட்டு அனைவர் முன்னிலையிலும் குரு சதானந்தரை கைது செய்தான் மந்திரி. இதை பற்றி ஒன்றுமறியாத குரு கலக்கமடைந்தார். சதானந்தர் கட்டப்பட்டு இழுத்துச் செல்லும் போது சதானந்தரின் மனதில் ஓடிய விஷயங்கள் இன்றைக்கு உள்ள காலகட்டத்திற்கும் பொருந்தும் வகையில்தான் இருக்கிறது. அந்த எண்ண ஓட்டத்தை சிறிது பார்ப்போம். அரசன் என்பவன் எந்த மனிதனுக்கும் நண்பன் அல்ல என்பது எவ்வளவு உண்மையாகிவிட்டது என்று நினைத்தார். செல்வம் வந்தடைந்தவன் எவன்தான் கர்வம் கொள்வதில்லை. மரணத்திற்கு இலக்காகாதவர் யார் இருக்கிறார்கள்? யாருமில்லை. எந்த பிச்சைக்காரனும் மேன்மை அடைந்ததில்லை. துஷ்டர்களிடம் சிக்கிக் கொண்டவன் எவன்தான் துன்பமடையாமல் தப்பினான்? காக்கையிடம் சுத்தம் பார்க்கக்கூடாது, சூதாடியிடம் நியாயம் எதிர்பார்க்கக்கூடாது, பேடியிடம் வீரம் எதிர்பார்க்கக்கூடாது, குடிகாரனின் வாக்குறுதியை நம்பக்கூடாது, பாம்பிடம் தயையை எதிர்பார்க்கக்கூடாது, அரசர்களிடம் நிரந்தர நட்பு ஆகியவை எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஒருவன் எவ்வளவுதான் நிரபராதியாக இருந்தாலும் ஆட்சியாளரின் ஆத்திர வெறிக்கு ஆளாகிவிட்டால் அவன் குற்றம் செய்தவனாகவே கருதப்படுவான். ஆள்பவரின் கோபத்தினால் நிரபராதி குற்றவாளியாகிறான், வீரன் கோழையாகிறான், அதிக நாள் வாழக்கூடியவன் குறுகிய காலத்தில் உயிரை இழக்கிறான், உயர்ந்த குலத்தில் பிறந்தவனும் கீழ்மகனாகிறான். இவ்வாறு குரு சதானந்தர் மனதிற்குள் எண்ணிக்கொண்டு தன்னை இழுத்துச் செல்லும் வழியில் மந்திரி பகுசுருதனிடம் குரு சதானந்தர் இவ்வாறு சொன்னார். காட்டின் நடுவிலோ, சண்டையின் மத்தியிலோ, எதிரிகளின் நடுவிலோ, தண்ணீரிலோ, நெருப்பிலோ, ஆழமான பள்ளத்திலோ, உயரமான மலை உச்சியிலோ, விழித்திருக்கும் போதோ, மயக்கத்திலோ அல்லது பெரிய அபாயத்தில் சிக்கி இருக்கையிலோ மனிதர்கள் அவரவர் செய்துள்ள நல்ல காரியங்களாலே காப்பாற்றப்படுகிறார் என்று சொன்னார். சதானந்தர் சொன்னதை கேட்ட பகுசுருதன் அரசன் சந்தேகித்தது உண்மையாகவோ பொய்யாகவோ எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், நாம் ஏன் குருவை கொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து யாருக்கும் தெரியாமல் குருவை தன்னுடைய வீட்டிலேயே ரகசிய அறையில் வைத்தார். பிறகு மந்திரி அரசனிடம் வந்து தங்களுடைய உத்தரவு நிறைவேற்றப்பட்டது என்று கூறினார். மன்னனும் மிகவும் நல்லது என்று மந்திரியிடம் சொல்லிவிட்டு அரசவை கலைந்தது. சில நாட்கள் கழித்து அரசகுமார ஜெயபாலன் வேட்டைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது துர்சகுனங்களெல்லாம் கண்ணில் பட்டன. காலமில்லாத காலத்தில் மழை, பூமி அதிர்ச்சி, புயற்காற்று, பாய்ந்து மறையும் எரி நட்சத்திரம் இவை போன்ற கெடுதலை அறிவிக்கும் சம்பவங்கள் ஒன்று அப்போது நிகழ்ந்தது. அந்த அசுபசகுனத்தை பார்த்த மந்திரிகுமாரனான புத்திசாகரன் அரசகுமாரனான ஜெயபாலனை வேட்டைக்கு போக வேண்டாம் என்று தடுத்தான். ஜெயபாலன் வாலிப துடிப்பால் மந்திரிகுமாரனான புத்திசாகரனிடம் இந்த சகுனங்களெல்லாம் உண்மையா பொய்யா என்பதை அறிய வேண்டும் என்றான். அதற்கு மந்திரிகுமாரன் ஜெயபாலனிடம் சொன்னான், மனதுக்கு ஒவ்வாத கெட்ட சகுனம் நடந்தால் அதை அறிவாளி ஒருபோதும் பரீட்சித்து பார்க்க மாட்டான். புத்திசாலி ஒருபோதும் விஷத்தை அருந்த மாட்டான். பாம்புகளுடன் விளையாட மாட்டான். துறவிகளை நிந்திக்க மாட்டான். அறிஞர்களை விரோதம் செய்து கொள்ள மாட்டான். இப்படி பலவாறாக அரசகுமாரனுக்கு மந்திரிகுமாரன் எடுத்து கூறியும் அவனது பேச்சை கேட்காமல் அரசகுமாரன் வேட்டைக்கு கிளம்பினான். வேட்டைக்கு சென்ற அரசகுமாரன் பல விலங்குகளை கொன்றான். பிறகு ஒரு மானை துரத்தி கொண்டு சென்றான். வழி தவறிவிட்டான். வழி தவறியதால் தன்னுடன் வந்த பரிவாரங்களையும் காணவில்லை. மிகுந்த களைப்புடன் இருந்ததால் அருகிலிருந்த ஒரு குளத்தில் கை கால் முகங்களை கழுவிவிட்டு நீர் அருந்திவிட்டு ஓய்வெடுப்பதற்காக அந்த மரத்தின் ஓரத்தில் சாய்ந்தான். பக்கத்தில் ஒரு உரும்பல் சத்தம் கேட்டது. பார்த்தால் புலி ஒன்று நின்று கொண்டிருந்தது. புலிக்கு பயந்து மரத்தின் மீது ஏறினான். மரத்தின் மீது கரடி இருந்தது. அரசகுமாரனுக்கு மிருகங்களின் பாஷை தெரியும். அதனால் கரடியிடம் பேச ஆரம்பித்தான். தன்னை காப்பாற்றும்படி கெஞ்சினான். கரடியும் அதற்கு சம்மதித்தது. புலி மரத்தின் கீழிருந்து நகரவே இல்லை. நேரம் இருட்டிவிட்டது. அரசகுமாரனுக்கும் தூக்கம் வர ஆரம்பித்தது. கிளையின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்து தூங்கினால் கீழே விழுந்து விடுவாய். அதனால் என் மடி மீது வந்து படுத்துக்கொள் என்று கரடி சொன்னது. அரசகுமாரனும் கரடியிடம் சென்று அதன் மடியில் படுத்துக்கொண்டான். அரசகுமாரன் தூங்கியதும் புலி கரடியிடம் பேசியது. நீ அந்த மனிதனை என்னிடம் தள்ளிவிடு. அவன் நம் குலத்துக்கே எதிரி. அவனை நீ காப்பாற்றினால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை அவன் கொல்வான். அதனால் நம் குலத்துக்கு விரோதியானவனை கீழே தள்ளிவிடு. அவனை உண்டுவிட்டு நான் பசியாறிச் செல்கிறேன் என்றது. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அவனுக்கு நான் வாக்கு கொடுத்து விட்டேன். அதனால் அவனை கீழே தள்ள மாட்டேன் என்று கரடி சொன்னது.
அரசகுமாரன் சிறிது நேரம் உறங்கி விழித்தவுடன் கரடி அரசகுமாரனிடம் சொன்னது, நான் உறங்குகிறேன், நீ பார்த்துக்கொள் என்று. கரடி உறங்கியதும் புலி அரசகுமாரனிடம் பேசியது. கரடிக்கு நிலையான மனது இருக்காது. அது இப்போது உன்னை பாதுகாக்கும், பிறகு அதுவே உன்னை கொன்றுவிடும். அதனால் நீ கரடியை மரத்தின் மீதிருந்து தள்ளிவிடு, நான் கரடியை தின்றுவிட்டு உன்னை விட்டுவிடுகிறேன் என்று சொல்லவும் அரசகுமாரன் இது சரியாகத்தான் இருக்கிறது என்று கரடியை தள்ளிவிட்டான். கரடி கீழே விழும் சமயத்தில் சுதாரித்து கொண்டு ஒரு மரக்கிளையை பற்றி கொண்டது. பின்பு அதை பிடித்து மரத்தின் மீது ஏறியது. அரசகுமாரன் மிகவும் பயந்து போனான். கரடி சொன்னது, பயப்படாதே, நான் உன்னை கொல்ல மாட்டேன். நன்றி கெட்ட கீழ்மகனாக இருக்கிறாய். நீ செய்த காரியத்துக்குண்டான பலனை அனுபவிப்பாய் என்றது. கரடி அரசகுமாரனுக்கு சாபம் இட்டது. நீ புத்தி சுவாதீனம் இழந்து சசேமிரா என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு இந்த காட்டில் திரிவாய் என்று சாபமிட்டு கரடி மரத்தை விட்டு கீழே இறங்கி சென்றது. பொழுதும் மெல்ல மெல்ல விடிந்தது. வெளிச்சம் வந்ததும் புலியும் மரத்தின் அடியிலிருந்து கிளம்பிச் சென்றது. மரத்திலிருந்து இறங்கிய அரசகுமாரன் புத்தி பேதலித்து சசேமிரா சசேமிரா என்று சொல்லிக்கொண்டே காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். இளவரசனுடன் சென்ற பரிவாரங்களெல்லாம் வந்துவிட்டது. இளவரசனின் குதிரை கூட வந்துவிட்டது. இளவரசன் இன்னும் வரவில்லையே என்று மன்னன் வருந்தினான். அதனால் மந்திரியும் மன்னனும் படை வீரர்களும் சேர்ந்து காடுகளில் இளவரசனை தேடினார்கள். ஒரு இடத்தில் இளவரசன் சசேமிரா சசேமிரா என்று கத்திக்கொண்டே நடந்து போய் கொண்டிருந்தான். அவனை பிடித்து வந்து ஏதேதோ வைத்தியமெல்லாம் செய்து பார்த்தார்கள். ஒன்றும் வேலைக்கு ஆகவில்லை. அப்போதுதான் அரசன் மந்திரியிடம் சொன்னான், இந்நேரம் குருதேவர் சாரதானந்தர் மட்டும் இருந்திருந்தால் அவர் என் மகனை ஒரு வினாடியில் குணமாக்கி இருப்பார். என் மனதில் தோன்றிய சந்தேகத்தால் அவரை தீர விசாரிக்காமல் கொன்றுவிட்டேனே என்று வருந்தினான். பின்பு அரசன் ஒரு அறிவிப்பு செய்தான். என்னவென்றால், தன் மகனை யார் குணமாக்குகிறார்களோ அவர்களுக்கு நாட்டின் பாதி ராஜ்யத்தை தருவேன் என்றார். அரசன் சொன்ன அறிவிப்பை கேட்ட மந்திரி வீடு திரும்பியதும் தனது வீட்டிலிருந்த சதானந்தரிடம் தான் அறிந்த விஷயத்தை தெரிவித்தார். சதானந்தர் மந்திரியிடம், மந்திரியே, நீ அரசனிடம் சென்று எனது வீட்டில் ஒரு யௌவன பெண் ஒருவள் இருக்கிறாள். அவளை ராஜகுமாரன் நேரில் சந்தித்தால் இதற்கான வழி கிடைக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது என்று சொல் என்று கூறி அனுப்பினார். மந்திரியும் அரசனிடம் சென்று சதானந்தர் கூறியதை அவ்வாறே சொல்ல, அரசன் தனது பரிவாரங்களுடன் இளவரசனை அழைத்து கொண்டு மந்திரியின் வீட்டிற்கு வந்தார். சதானந்தர் தான் இருந்த அறைக்கு முன்னால் ஒரு திரைச்சீலையை கட்டி தன்னை மறைத்து கொண்டு அரசகுமாரன் சொன்ன வார்த்தையை கேட்டார். சசேமிரா என்று சொன்னான். சா என்று ஆரம்பிக்கும் முதல் எழுத்துக்கான ஒரு ஸ்லோகத்தை சதானந்தர் சொன்னார். சத்குணங்களை நம்பிக்கொண்டிருக்கும் மனிதனை ஏமாற்றுவதில் என்ன புத்திசாலித்தனம் இருக்கிறது? மார்பில் படுத்து தூங்கும் ஒருவனை கத்தியால் குத்தி கொல்வதில் என்ன வீரம் இருக்கிறது என்று கூறி முடித்தார். ராஜகுமாரன் சா என்று சொல்வதை விட்டுவிட்டு மற்ற மூன்று எழுத்துக்களை சொன்னான். அடுத்த எழுத்துக்கான சே என்ற ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பித்தார். கங்கை சமுத்திரத்தில் கலக்குமிடத்தில் சங்கமத்தை அடைந்தால் பிரம்மஹத்தி தோஷம் போய்விடுகிறது. ஆனால் நண்பனுக்கு துரோகம் செய்பவனுடைய பாவம் ஒருபோதும் விலகுவதில்லை. இரண்டாவது ஸ்லோகத்தை கேட்ட அரசகுமாரன் சே என்ற வார்த்தையையும் விட்டுவிட்டான். மூன்றாவதாக வரும் மீ என்ற எழுத்துடன் தொடங்கும் ஸ்லோகத்தை குரு சொன்னார். மித்ர துரோகி, நன்றியில்லாத மனிதன், நம்பிக்கை துரோகம் செய்பவன் இந்த மூவரும் சூரிய சந்திரர்கள் உள்ளவரை நரகத்திலேயே கிடந்து உழல்வார்கள் என்றார். இதை கேட்ட அரசகுமாரன் மூன்று எழுத்தையும் விட்டுவிட்டு கடைசியில் ரா என்கிற எழுத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தான். ரா எழுத்துக்கான ஸ்லோகத்தை சொன்னார். ராஜனே, உன் மகன் சேமத்தை நீ விரும்புவாயானால் அறிஞர்களுக்கு நிறைய பரிசுகளை கொடு, அவர்களே உயர்ந்தவர்கள் என்று சொன்னான். இதை சொல்லி முடித்ததும் அரசகுமாரன் தன் பழைய நிலையை அடைந்து விட்டான். அதன் பின்பு அரசகுமாரன் காட்டில் தனக்கு நடந்த விஷயத்தை பற்றி மன்னனிடம் சொன்னான். அதை அறிந்த பின்பு மன்னன் திரைக்கு பின்னால் இருப்பது பெண் என்று நினைத்து கொண்டு, ஏ பெண்ணே, நீயே நகரத்தில் வசிப்பவள், நீ காட்டிற்கும் சென்றதில்லை. கரடி, புலி, மனிதன் இந்த மூவருக்கும் இடையில் சம்பவத்தை நீ எவ்வாறு தெரிந்து கொண்டாய்? அதற்கான விடையை நீ எப்படி சொன்னாய் என்று தனக்கு குறுக்கே இருந்த திரைச்சீலையை விளக்கினார். திரைக்கு பின்னாலிருந்த சாரதானந்தர் சிரித்துக்கொண்டே, பிரகஸ்பதியின் அருளாலும் சரஸ்வதி தேவி என் நாவில் தங்கியிருப்பதாலும் அரசி பானுமதி உடலில் இருக்கும் மச்சத்தை ஞான திருஷ்டியால் அறிந்தது போல இளவரசனுக்கு நடந்த சம்பவத்தையும் ஞான திருஷ்டியால் அறிந்து அதற்கான விடையை கூறினேன் என்று அரசனிடம் சாரதானந்தர் தெரிவித்தார். அவர் வார்த்தையை கேட்ட மன்னன் அவரது காலில் விழுந்து வணங்கினான். பிறகு மந்திரியிடம் திரும்பி, நண்பனும் மந்திரியுமான பகுசுருதனே, உன்னால் தான் நான் குருவை கொன்ற பாவத்திலிருந்து நீங்கினேன். பிரம்மஹத்தி தோஷம் எனக்கு ஏற்படாமல் காத்தாய் என்று மந்திரியை பாராட்டினான். இந்த கதையை சொன்ன நீதிவாக்கியரை பெரிதும் பாராட்டி போஜராஜன் அவருக்கு நிறைய பரிசு பொருட்களையும் வெகுமதிகளையும் கொடுத்தார். அடுத்ததாக போஜராஜன் சிங்காதனத்தில் ஏறி அரசாட்சி புரிய எண்ணியதும் பதுமைகள் சொன்ன கதைகளையும் பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.